நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் கிங் மேக்கராக உருவாகியுள்ள சந்திரபாபு நாயுடுவை தமிழக முதலமைச்சர் Mk Stalin சந்தித்து பேசியுள்ளார். அப்போது மத்தியில் அரசில் மிக முக்கியம் பங்காற்றுபவர் என்றும் அவர் தென் மாநிலங்களுக்காக வாதாடி நமது உரிமைகளை பாதுகாப்பார் என்றும் உறுதியாக நம்புவதாகவும் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதேபோல இந்தியாவினுடைய அடுத்த பிரதமருக்கான தேர்தல் நாடு முழுவதும் நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த தேர்தலில் எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இதனால் மற்ற கட்சிகளுடைய ஆதரவை எதிர்பார்த்தே காத்திருக்க வேண்டிய நிலையும் உள்ளது. அந்த வகையில் பாஜக தனித்து 242 தொகுதிகளிலும் கூட்டணியோடு சேர்ந்து 292 இடங்களையும் பிடித்துள்ளது. அதே நேரத்தில் இந்திய கூட்டணி இணைந்து 234 இடங்களை தட்டி சென்றுள்ளது. இந்த நிலையில் மீண்டும் பிரதமர் மோடி ஆட்சி அமைக்க ஆந்திரா மாநிலத்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள சந்திரபாபு நாயுடுவும் பீகாரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நிதிஷ்குமார் ஆதரவும் தேவைப்படும் நிலை உருவாகியுள்ளது. இந்த இரண்டு கட்சிகளும் பாஜகவிற்கு ஆதரவு கொடுக்கவில்லை என்றால் மீண்டும் தேர்தல் நடைபெறும் சூழல் உருவாகும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. இதனால் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமாரும் கிங் மேக்கர்களாக உள்ளனர். இந்த நிலையில் நேற்று அப்படி பாஜக கூட்டணி கட்சி கூட்டமும் இந்திய கூட்டணி கட்சி கூட்டமும் டெல்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டணியில் கலந்து கொள்ள முக்கிய தலைவர்கள் டெல்லிக்கு முகாமிட்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாஜக ஆட்சி அமைக்க சந்திரபாபு நாயுடு முழு ஆதரவையும் தெரிவித்திருந்தார். அதேபோல இந்திய கூட்டணி எதிர்க்கட்சி வரிசையில் அமரவும் முடிவு செய்துள்ளது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் ஆந்திரா மாநில முதல்வராக பொறுப்பேற்க உள்ள சந்திரபாபு நாயுடுவும் சந்தித்து பேசிக்கொண்டனர். அப்போது இது தொடர்பாக புகைப்படத்தை பகிர்ந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ள பதிவில், டெல்லி விமான நிலையத்தில் கருணாநிதியின் நீண்ட கால நண்பரான சந்திரபாபு நாயுடுவை சந்தித்தேன். அவருக்கு தேர்தலில் வெற்றி பெற்றதற்கான எனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சகோதர மாநிலங்களுக்கான தமிழ்நாடு ஆந்திர பிரதேசம் இடையேயான நல்லுறவை வலுப்படுத்த இணைந்து செயல்படுவோம் என்ற என் நம்பிக்கையை வெளிப்படுத்தினேன். அப்படி மட்டுமில்லாமல் மேலும் சந்திரபாபு நாயுடு மத்திய அரசில் மிக முக்கிய பங்காற்றுவார் என்றும் அவர் தென் மாநிலங்களுக்காக வாதாடி நமது உரிமைகளை பாதுகாப்பார் என்றும் உறுதியாக நம்புவதாகவும் முதல்வர் ஸ்டாலின் தனது பதிவில் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.